தாய்லாந்துல நீ என்ன பண்ணிட்டு இருந்த? அந்த அமாண்டா புள்ளைய உனக்கு ஏற்கனவே தெரியுமா? அவ இங்க வரும்போது மாசமா தான் வந்துருதா அப்படின்னா அந்த குழந்தைக்கு நீதான் அப்பாவா சொல்லு. தங்கம், நீ ஜலஸ் ஆகுறியா? போன தடவை மீட் பண்ணும்போது ஒரு ஒன்றையான அட்வைஸ் கொடுத்தியே, உனக்கு பிடிச்ச மாதிரி வேற ஒரு பொண்ணை பார்த்து நல்லா போய் வாழுன்னு. இப்ப மட்டும் எதுக்கு மூஞ்ச மூடிட்டு அழுகுற? நான் கேட்ட கேள்விக்கு முதல்ல பதில் சொல்றா. சொல்ல மாட்டேனே, இது நல்லா இருக்கு, இது எனக்கு பிடிச்சிருக்கு.
காத்து காத்து வீசுது பொண்ணு காத்து வீசுது, பார்த்து பார்த்து வீசுது என்ன பார்த்து வீசுது. இவ எந்த ஊரு காரியோ இந்த மின்னு மின்னுறா, கரண்ட் இல்ல ஊருக்கு கரண்ட் உண்டு பண்ணுறா. தோத்த பாக்குறா பத்த வைக்க பாக்குறா, தோத்த நிக்கிறா நெஞ்ச தூக்கி நிக்கிறா, தோத்த புக்குறா போகும் போத புக்குறா, தோத்த வாங்குறா எங்க மூச்ச வாங்குறா.